Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக விடுதலை சிறுத்தைகள் இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின், பொருளாளர் துரைமுருகன், முதன்மை செயலாளர் டி ஆர் பாலு, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் TholThirumavalavan, பொதுச் செயலாளர் ரவிக்குமார், துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த TholThirumavalavan, தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடும் தொகுதிகளை மு க ஸ்டாலின் முறைப்படி அறிவிப்பார் என்றும் தெரிவித்தார்.
திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவதென்று ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது. எந்தெந்த தொகுதிகள் என்பதை பற்றி முடிவு செய்ய தற்போது திமுக பேச்சுவார்த்தை குழுவோடு கலந்தாய்வு செய்தோம். திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் பேச்சுவார்த்தை குழு தலைவர் திரு துரைமுருகன் அவர்களும் மற்றும் பேச்சுவார்த்தை குழுவை சார்ந்த திமுக முன்னணி தலைவர்களும் இந்த கலந்தாய்வில் எங்களோடு கலந்து கொண்டனர். எந்தெந்த தொகுதிகள் என்பதை முடிவு செய்துவிட்டோம். அதனை முறைப்படி திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விரைவில் அறிவிப்பார். தோழமை கட்சிகளின் தொகுதிகள் அனைத்தையும் முடிவு செய்த பின்னர் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கான தொகுதிகள் எவை என்பதையும் அறிவிப்பார். பொள்ள பொள்ளாச்சியில் இளம் பெண்களை மயக்கி மிக மோசமான முறையில் பாலியல் வல்லுறவு கொண்டிருக்கிறார்கள், வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். தமிழகத்திற்கு நேர்ந்திருக்கிற மிகப்பெரிய அவமானம் இது, தலைக்குனிவு. யாராயிருந்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க அரசு தயங்கக்கூடாது. ஆளும் கட்சி தரப்பிலேயே அவர்களை பிணையில் எடுப்பதற்கான முயற்சிகள் நடக்கின்றன என்கிற தகவல்கள் வெளிவந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த அநாகரிகத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற பதினான்காம் தேதி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்திருக்கிறோம்.